இதெல்லாம் மறுத்து பேசணும். ஆற்றல் மிக்க அருமையான பேச்சாளர், நல்ல கவிஞர், நாடறிந்த சிந்தனையாளர், பெரும் மதிப்பிற்குரிய கவிஞர் எபனேசன் அவர்களை உங்களது கைத்தட்டலோடு அழைக்கிறேன். வாங்க.
உங்கள் அனைவருக்கும் என் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நடுவர் அவர்களே, லட்சியத்திற்காக கண்ணீர் சிந்துவது தியாகம், ஆனால் லட்சியத்திற்காக ரத்தம் சிந்துவதுதான் வீரம் என்பதை எதிரணியினர் மறந்துவிடக்கூடாது. வாளெடுத்து சண்டை போடுவது மட்டும் அல்ல வீரம். வீரம் என்ன என்று அகராதியில் தேடி பார்த்தால் சிறந்த மனத்திட்பம், ஆளுமை, விடாமுயற்சி, சகிப்புத்தன்மை என்ற அத்தனைக்கும் வரையறையாய் வீரம் இருக்கின்றது. இப்படிப்பட்டதான மனத்திட்பமும் ஆளுமையும் விடாமுயற்சியும் இல்லாமல் சுதந்திரம் கிடைச்சதுன்னு எதிரணியினர் சொல்ல சொல்லுங்க, நாங்க இப்பவே அவங்களுக்கு விட்டு கொடுத்துறோம். நடுவர் அவர்களே, நான் அடிச்சா திருப்பி அடிப்பன்றது இல்லை மட்டும் வீரம். நீ எவ்வளவு அடிச்சாலும் நான் தாங்குவண்டா, அசராம நிப்பண்டான்னு சொல்றோம்ல, அதுவும் வீரம் தான். பாரதி மிக அழகாக கூறுகிறார், வீர சுதந்திரம் வேண்டி நின்றால் பின்னர் வேறொன்று கொள்வாரோன்னு கேட்கிறார். தியாகத்தை சொல்ல வீர சுதந்திரம்னு சொல்றார். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று பாரதி பாடினார். அப்படிப்பட்ட பாரதியின் வீரம் மிகுந்த பாட்டுதானே வெள்ளையனுக்கு வேட்டாக அமைந்தது, சுதந்திரத்திற்கு ரூட்டாக அமைந்தது. இதெல்லாம் தெரியாம எதிரணியர் என்னமோ தியாகம்னு பேசிட்டு இருக்காங்க. நடுவர் அவர்களே, வீரம் விளைந்த தேசம் இது. பிறந்த குழந்தை இறந்து பிறந்தால் வாளால் கீறி புதைத்தார்கள். பிறந்த குழந்தை நடந்து பழக கையில் வேலை கொடுத்தார்கள். எங்கள் மண்ணை தொட்டவன் கால்கள் எங்கள் நிலத்தில் உரமாகும், எங்கள் பெண்ணை தொட்டவன் கைகள் எங்கள் அடுப்பில் விறகாகும்னு உயிர் மண்ணுக்கும் உடல் தமிழுக்கும் கொடுத்த வீர தேசம் இது. வேலூர் புரட்சி, சிப்பாய் கலகம், எங்க எதை எதையோ செய்யும் பொழுது கூட நமக்கு உணர்வு வரல. ஆனால் எப்பொழுது முறுக்கு மீசை வைக்க கூடாது என்று என் வீரனை பார்த்து வெள்ளையன் சொன்னானோ அன்றைக்கே அவன் அழிம்பு ஆரம்பித்து விட்டது. அதனால்தான் சிப்பாய் கழகத்தில் வீரம் எழுந்து நிற்கிறது.
அதுவும் தம்பி, வெள்ளையன் நம்முடைய வீரத்தை கொச்சைப்படுத்துவதற்காக சொன்ன வார்த்தை சிப்பாய் கலகம். அது கலகம் அல்ல, அதுதான் முதல் இந்திய சுதந்திர போர் என்று சொன்னவர் நம்முடைய வீர சாவர்கர். எல்லா இளைஞர்களும் தயவு செய்து ரெண்டு புக்கை நீங்க படிக்கணும். த வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் ஒரு புக்கு. அந்த புக்கை படிச்சீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு முதல் சுதந்திர போர் நம்முடைய சிப்பாய் கலகம் இல்லை, அது முதல் சுதந்திர போர். அதே மாதிரி லைஃப் ஆஃப் பாரிஸ்டர் சாவர்கர் அப்படின்னு ஒரு புக்கு. அதை எழுதினவர் யார் தெரியுமா? சந்திரகுப்தான்னு ஒருத்தர். அவர் வேற யாரும் இல்ல, அவர் தான் சாவர்கர்.
அதை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி இந்தியா எவ்வளவு வீரம் நிறைந்த நாடாக இருந்திருக்கிறது என்பதற்கு இந்த புத்தகம் ஒரு சான்று. ஏன் தெரியுமா? இப்பெல்லாம் நம்ம வந்து இன்டர்ன்ஷிப் பண்றோம், அப்புறம் வந்து கேம்பஸ் இன்டர்வியூல போறோம், கொஸ்டின் கேட்கறாங்கல்ல. அந்த காலத்துல பகத்சிங்கினுடைய அந்த படையில அவருடைய கூட்டத்துல சேரணும்னா அவங்க இன்டர்வியூல கேட்ட கொஸ்டின் என்ன தெரியுமா? இந்த ரெண்டு புக்கை படிச்சிருக்கியான்னு தான் கேட்பாங்க. இந்த புத்தகத்தை படிச்சாலே அவன் தேசப்பற்றுடையவனாக இருப்பான், நாட்டின் வரலாறு என்ன என்பது அவனுக்கு தெரியும் என்று அன்றைக்கு சொன்னார்கள் என்றால் எப்பேற்பட்ட வீரம் அவருடைய வீரம்னு அவர் சொல்றார்.
நடுவர் அவர்களே, காலில் அடிபட்டு எதிரிகளின் சூழ்ச்சியால் மூன்று மணி நேரமும் போராடி பல்வேறு கணக்கான எதிரி நாட்டு வீரர்களை வென்று குவிக்கிறார் அழகு முத்துக்கோன். இறுதியாக அவர் அவர்களுடன் சிறைப்பட்டு நிற்கின்ற பொழுது, நீ எங்களுக்கு வரி கட்ட வேண்டாம், நீ எங்களுக்கு எதுவும் செய்ய வேண்டாம், ஆனால் நீ எங்களிடம் மன்னிப்பு கேட்டால் மட்டும் போதும், உன் உயிரை நான் விட்டு விடுகிறேன் என்று சொன்ன பொழுது அந்த மண்டியிடாத மானத்தோடு மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று மான தமிழனாக நின்றானே அழகு முத்துக்கோன். அந்த வீரம் தானே இன்று பலருக்கு இன்றும் கூட வீரத்தின் உத்வேகமாக அமைந்திருக்கிறது. பெண்களுடைய வீரத்தை நாம் அற்பமாக எண்ணிவிட முடியுமா? அரிசி புடைத்துக் கொண்டிருந்தால் ஒரு தனம் புடைத்த தமிழச்சி. புலி ஒன்று வந்தது, அதை கண்டு ஓ என்று அலறாமல் சு என்று முரத்தால் விரட்ட ஆ என அதிசயத்த புலி பூவென்று போய்விட்டதாம். புறநானூற்றிலே மிக அழகாக எத்தனை கதைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. அவை கதைகள் அல்ல, உண்மையால் நடந்த நிகழ்வுகள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தன்னுடைய மகன் இறந்து விட்டான் என்று ஒரு வீரன் ஓடி வந்து சொல்லுகிறான். துடித்து எழுகிறாள் அந்த தாய். கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்புற விழுந்து கிடக்கும் கோழைக்கு பேர் போர் வீரனா? அன்றொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு மா பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளர், அவருக்கு பிறந்தானா? இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பினிலே இசை துடிக்கும், அதுவும் மானம் மானம் என்றே ஒலிக்கும். தின்று கொழுத்த தோலெங்கே, திமிர் பாய்ந்த உடலெங்கே, அந்த ஓங்கி வந்த வேலுக்கு வழி சொல்ல வகையற்ற கோழையே, என் வீர பாலுக்கென்ன வழி சொல்வாய் என்று கதறினாள். சென்னிற்களம் நோக்கினாள், கண்டாள் தன் மகனை. அவனை ஈன்ற போதும் அவள் அத்தனை இன்பம் பெறவில்லை. காயம் மார்பில், அடடா அறுத்தெறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை, என் மகன் முதுகை காட்டினான் என கருதெறிய பொய் சொன்ன கயவன் எங்கே, வாள் இங்கே, பொய் சொன்ன அந்த கயவனின் நாக்கெங்கே என்று கேட்டாலே. அப்படிப்பட்ட வீரம் நிறைந்த நாடு இது. அந்த வீரம் நிறைந்த நாட்டினால்தான் இன்னைக்கு இன்றளவும் கூட நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பெயரை சொன்னால் இன்று அனைவரும் அதிர்ந்து போகிறார்கள். பகத்சிங்குடைய தகப்பனார் பகத்சிங்குக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். பாட்டிக்காக திருமணத்திற்கு தயவு செய்து ஒத்துக்கொள் என் மகனே என்று பகத்சிங்க்கு அவருடைய தந்தை ஒரு கடிதம் எழுதுகிறார். அதற்கு பதில் கடிதம் பகத்சிங் எழுதுகிறார். அப்பா, உங்கள் அன்னைக்காக நீங்கள் கவலைப்படுகின்றீர்கள், ஆனால் நானோ முப்பத்தி மூன்று கோடி இந்திய மக்களின் அன்னைக்காக நான் கவலைப்படுகிறேன் என்று பதில் எழுதிய பகத்சிங் தூக்கு கயிறை முத்தமிடும் பொழுதும் சொல்லுகிறான், சுதந்திர இந்தியா என் கண்முன் தெரிகிறது என்று. அவனுடைய வீரத்தை பார்த்த வெள்ளையர் கூட்டம் கிடுகிடுத்து போகிறார்களே, அப்படிப்பட்ட வீரத்தை பார்த்ததால் தான் இன்றும் கூட நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்கள் என்றுதான் நாம் முதலில் வைக்கின்றோம். அதே போன்று சுதந்திர தின விழாவில் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றோம் என்றால் வீரம்தான் முன்னெடுத்து சென்றது, வீரம்தான் எல்லாவற்றையும் வழிநடத்தியது. இந்த வீரம் இல்லை என்றால் தியாகம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணமே வந்திருக்காது. ஆகவே நடுவர் அவர்களே, புறநானூற்று தாயின் மகனின் வீரம் முதல் புல்வாமா தாக்குதலில் மாண்டவர்கள் வரை வீரத்தை முன்வைத்து தியாகத்தை செய்தவர்கள்.
ஆகவே
எனவே தேச விடுதலைக்கு காரணம் வேண்டுமானால் தியாகமாக இருக்கலாம், ஆனால் பெரிதும் காரணம் என்றால் அது வீரமே, வீரமே, வீரமே என கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி இடம் பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திமிர் வரின்னு ஒரு வரி இருந்திருக்கு தெரியுமா? திமிர் வரி. யாருக்கு இந்த வரியை வெள்ளைக்காரன் போடுறான்? கோயமுத்தூர்ல கண்ணம்மாபாளையத்துல உள்ள மக்களுக்கு திமிர் வரின்னு ஒண்ணு போடுறான். சூலூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரயிலை வந்து கவிழ்க்கிறாங்க. அது பக்கத்துல இருக்கக்கூடிய சிங்காநல்லூர்ல ஒரு ரயிலையே எரிக்கிறாங்க.